Hi, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்மக்கிட்ட ப்ராடக்ட் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் வேறு எங்கேயாச்சும் ப்ராடக்ட் வாங்கினாலும் சரி, இதில் கொஞ்சம், அதாவது எங்கிட்ட வாங்குறவங்களுக்கு 100க்கு 100% இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றவங்கக்கிட்ட ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் இதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான். கண்டிப்பாக எங்கிட்ட வாங்குனீங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும். ஒரு சிஸ்டர் வந்து எத்தனை நாள் இருக்கும், ஒரு இது எத்தனை நாள் ஆகுது, சாட்டர்டே, சரி 1 வீக்னு வச்சுக்கோங்களேன். 1 வீக் முன்னாடி நான் வந்து ஹேர் ரிமூவல் பவுடர் வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா. நான் வந்து சும்மா வாயினால சொல்லக்கூடாது, பண்ணி காமிக்கணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு ஃபேஸ்லேயும் நான் வந்து கையிலையும் போட்டே காமிச்சேன். பாருங்கள், ஹேர் வந்திருக்குன்னு நான் காமிச்சேன். அப்புறம் வந்து நம்மக்கிட்ட நிறைய பேர் ப்ராடக்ட் வாங்கினாங்க. எனக்கு பார்லர் வரவங்களுக்கு கூட நான் அதுதான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். கஸ்டமருக்கு பவுடர் யூஸ் கேட்டாங்கன்னா பவுடர் தான் யூஸ் பண்ணுவேன். அது வந்து ப்ராப்பராக எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். நம்மக்கிட்ட வாங்கின எல்லாருமே நல்லாயிருக்கு நல்லா இருக்குன்னு தான் எனக்கு மேஜிக் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. யார் யார் எந்த ஊர்லேருந்து ரிவ்யூ கொடுத்துருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து லத்தீஃபா அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் வந்து திருச்சியிலேருந்து வாங்கியிருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் அன்னைக்கு மனசு கஷ்டமாயிட்டு ஃபஸ்ட்டு சொன்னாங்க, சிஸ்டர் நான் இப்படி வாங்கினேன், பொருள் வாங்கினேன், ஹேர் ரிமூவல் கொஞ்சம் கூட 1% கூட வரல ஹேரு அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லியிருந்தாங்க.
கொஞ்சம் சிஸ்டர் நேற்று ப்ராடக்ட் அனுப்பிச்சுட்றேன்னு சொன்னீங்கல்ல சிஸ்டர், பற்றி வாங்குறாங்க இந்த லோட்டஸ். சரி அதுவும் போடணும்னு போட்டேன். பவுடரே ரெட் கலர்ல மாறிடுச்சு ஃபுல்லாக. கஸ்தூரி மஞ்சள் அதில் போட்டு கலக்குவோம். சரி போட்டு வச்சுட்டு 20 மினிட்ஸ் வச்சு தான் சிஸ்டர் பண்ணேன். தொடச்சேன், ஒரு முடி கூட வரல. சரி நீங்கள் காலையில் சொன்னீங்களா எல்லாருமே அங்கே இருப்பாங்கன்ட்டு. சரி அப்படி என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இது ஒரு முடி கூட வரல அப்படின்ட்டு. நான் அது வந்து உங்க மேல தப்பு சொல்லணும்னு சொல்லலை. நான் நேற்று வந்து நீங்க வந்து வெறும் தண்ணியில மட்டும் கலந்தீங்க. நான் வந்து சரி கஸ்தூரி மஞ்சளும் சும்மா போட்டுடுவோம் வச்சிருந்தானா, சரி அதுவும் போடுவோம்னு போட்டேன்.
சரி நான் வந்து அவங்க பேசினதை நானே சொல்லிடுறேன். அந்தாங்க இதுக்கப்புறம் வேணும் ரிவ்யூ ஷேர் பண்ணுறதுக்கு. என்னென்னா இது வந்து நான் அவங்க வந்து ஃபஸ்ட்டு வாங்கிட்டு எனக்கு யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு சொன்னாங்க ஒரு ஹேர் கூட வரலன்னாங்க. நான் சொன்னேன், அது எப்படி சிஸ்டர் வராமல் இருக்கும், நான் யூஸ் பண்ணுறேன், என்னோடய கஸ்டமர்ஸ்க்கு டைரெக்டாக வர கஸ்டமருக்கு கொடுக்குறேன், அவ்வளோ பேர் வாங்கின எல்லாருமே வந்து எனக்கு நல்லா இருக்குன்னு தானே ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, எப்படி நல்லா இல்லாமல் போகும், எப்படி ரிசல்ட் இல்லாமல் போகும், என்னால் இது பண்ணவே முடியல, ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன், இப்படி டேரெக்டாக வந்து வாங்குறவங்க இன்றைக்கி கூட ஒரு மேடம் வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க, காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ் ஒரு மேடம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் சரின்ட்டு பேசிட்டு விட்டாச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு, எல்லாரும் நல்லா இருக்குன்னு, அதாவது எனக்கு எப்படி தெரியுமா, இப்போ இதே மாதிரி நைட் க்ரீமில் ஒரு 30,000 பேரில் ஒரு 3 பேர் எனக்கு வந்து ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நான் எதனாலும் ஓப்பனாக சொல்கிறேன், 10,000 பேரில் ஒருத்தங்களுக்கு ரிசல்ட் இல்லை, மற்ற 9,999 பேருக்கு ரிசல்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் யார் மேலே குத்தம் சொல்லுவீங்க, நீங்களே சொல்லுங்கள். அப்புறம் வந்து ஹேர் ரிமூவல் பவுடர் நான் வந்து 2 வருஷம் மேலே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கேன், எல்லாருக்கும் ரிசல்ட் இருக்கிறது ஒருத்தங்களுக்கு இல்லைன்னு சொன்னால் நான் எப்படி ஏற்றுப்பேன்? ஃபஸ்ட்டு டே அவங்க இப்படி மொட்டையாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் நேற்று முந்தா நாள் வந்து திரும்ப சொல்கிறாங்க, சிஸ்டர் சாரி சிஸ்டர், நான் வந்து இன்றைக்கி போட்டு பார்த்தேன், நான் வந்து சொன்னேன் இப்படி யூஸ் பண்ணுங்க அப்படின்னு, அவங்க ரிசல்ட் இல்லைன்னு சொன்னாங்க இல்லையா, அப்போ நான் சொன்னேன் இப்படி தான் நான் யூஸ் பண்ணுறேன், ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா, வீடியோவில் சொன்ன மாதிரி யூஸ் பண்ணீங்களா? அப்புறம் வந்து மறுநாள் அவங்க சொல்கிறாங்க, சிஸ்டர் சாரி சிஸ்டர், நான் வந்து நேற்று வந்து நான் அந்த பவுடரில் தண்ணி கலந்துட்டு கஸ்தூரி மஞ்சள் என்கிட்ட இருக்குது, சரி அதையும் சேர்ந்து கலப்போமே அப்படின்னு சொல்லி சேர்ந்து கலந்து யூஸ் பண்ணேன், அதனால் ஒரு ஹேர் கூட வரல. ஆனால் இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் சொன்ன மாதிரி அந்த பவுடரை மட்டும் நான் ரோஸ் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ண ஹேர் எல்லாம் வந்துட்டு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதை கேட்டதும் உண்மையிலே ஓப்பனாக சொல்லணும்னா எனக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டேன். ஏன் சொல்லுங்கள், இப்போ வந்து நீங்கள் அசால்ட்டாக ஒரு இது வந்து ப்ராடக்ட்டு சரியில்லைன்னு என்கிட்ட வந்து குத்தம் சொல்கிறீங்கல்ல, ஃபஸ்ட்டு அதை நான் சொன்ன மாதிரி ப்ராப்பராக யூஸ் பண்ணணும். ஒரு வருத்தம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து மற்றவங்க ப்ராடக்ட் விற்கிற மாதிரி நான் உங்கள்கிட்ட வந்து இது இவ்வளோ ரேட்டு, இது இன்ன பெனிஃபிட் தரும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி விடலை. நான் A to Z உங்களுக்கு இருந்து இருந்து விளக்கம் கொடுக்குறேன். அப்படி என்னைய மாதிரி யாராவது இவ்வளோ விளக்கம் கொடுப்பாங்களா சொல்லுங்கள்? நீங்கள் காசு கொடுத்து என்கிட்ட ப்ராடக்ட் வாங்குனீங்க, வெளியில் கடையில் ப்ராடக்ட் வாங்குறீங்கன்னா அந்த காசுக்கு பயன் பெறணும். நீங்கள் அந்த ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணி, அந்த ஒரே காரணத்துக்காண்டி தான் இப்படி உட்காந்து மூச்சு தொலைச்சி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆனால் அப்படியுமே வந்து நான் சொன்னதை மட்டும் செய்யாமல் எக்ஸ்ட்ரா ஏதாவது நீங்களே அதில் சேர்த்துக்கிட்டு ரிசல்ட் வரலன்னு என்கிட்ட வந்து சொல்கிறீங்கல்ல, அது வந்து தப்பு தானே? உண்மையிலே சொல்லுங்கள். அவங்க சொல்லும் போது எனக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. நேற்று கஸ்தூரி மஞ்சள் என்கிட்ட இருந்துச்சு, அதனால் அதில் மிக்ஸ் பண்ணேன். சரி, இதுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது மிக்ஸ் பண்ணி வேறு ஏதாவது ஆயிட்டுனா நீங்கள் என்கிட்ட தானே சொல்லுவீங்க, என்னைய தானே குத்த சொல்லுவீங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் என்ன கலந்தீங்கன்னா என்கிட்ட ஃபஸ்ட்டு சொல்லலை ஃபஸ்ட்டு டே. அப்போ வந்து அப்போ இதை மாதிரி என்கிட்ட வேறு ஏதாவது கலந்து வேறு ஏதாவது ஒன்று ஆயிட்டுனா இப்போ என்கிட்ட வாங்கணும் ப்ராடக்ட், அதனால தான் இது ஆயிட்டுன்னு தானே சொல்லுவாங்க யாராக இருந்தாலும். அப்போ நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணீங்க அப்படிங்கிறது வெளியே வராது, அப்படி தானே? திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் என்கிட்ட ப்ராடக்ட் வாங்குனீங்கன்னா நான் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேனோ, என்ன என்ன ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறேனோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். அது தவிர்த்து நீங்கள் வேறு ஏதாவது அது கூட நான் இதை மிக்ஸ் பண்ணுறேன் அதை மிக்ஸ் பண்ணுறேன், நான் அப்படி என்னோட க்ரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணீங்கன்னா அதில் முன்ன பின்ன என்ன ரிசல்ட் வரல அப்படின்னா நான் அதுக்கு பொறுப்பாக மாட்டேன், பொறுப்பாக முடியாது. இன்னொன்று என்னென்னா, எனக்கு வந்து ஒரு 10,000 பேருக்கு ரிசல்ட் இருக்கிற ப்ராடக்ட் உங்கள் ஒரு ஆளுக்கு இல்லைன்னா இனிமேல் நீங்கள் அப்படி இல்லைன்னு எனக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் அதுக்கு ரிப்ளை பண்ண மாட்டேன், ஓப்பனாகவே சொல்லிடுறேன். ஒன்று தெரியலைன்னா என்கிட்ட வந்து கேளுங்க, இப்படி சிஸ்டர் இப்படி வாங்கினேன், நான் இப்படி இப்படி யூஸ் பண்ணேன், இப்போ ரிசல்ட் இல்லை, நான் எதுவும் தப்பாக யூஸ் பண்ணியிருக்கேனா இல்லை கரெக்டாக தான் யூஸ் பண்ணியிருக்கேனா, என்ன மிஸ்டேக் அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா, அன்பாக கேட்டிங்கன்னா நானும் சொல்லிடுவேன், பதில் சொல்லிடுவேன். ஆனால் நீங்கள் அது எதுவுமே சொல்லாமல் ரிசல்ட் இல்லைன்னு மட்டும் எனக்கு வந்து உங்கள் ப்ராடக்ட் ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்து ரிப்ளை பண்ண மாட்டேன். ஏன்னா நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க. அப்போ வந்து அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. நான் வீடியோவில் இருந்து இருந்து மூச்சு தொலைச்சு நான் எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன் சொல்லுங்கள்? நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணணும், அதில் நீங்கள் பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணம் மட்டும்தானே. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணிட்டு நீங்கள் வந்து எங்கிட்ட குறை சொல்கிறது நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, 30,000 பேரில் 3 பேர் சொன்னதை வந்து நான் வந்து நீங்கள் அவங்கள்ட்டையும் நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க. இன்னொன்று ஒன்று, ஒரு ப்ராடக்ட் வந்து 1,00,000 பேருக்கு ஸ்கின்னுக்கு செட் ஆகுது அப்படின்னா ஒருத்தர் ஸ்கின்னுக்கு செட் ஆகாமல் கூட இருக்கலாம். ஒவ்வொருத்தங்க ஸ்கின் ஒவ்வொரு மாதிரி. அதனால் அதுவும் என் மேலே குத்தம் சொல்ல முடியாது. எனக்கு வந்து இப்போ வந்து ரிசல்ட்டு ஒரு 10 பேர் யூஸ் பண்ணி 10 பேருக்குமே ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொன்னால் ஓகே, அந்த ப்ராடக்ட்டே தப்பான ப்ராடக்ட்டு. ஆனால் 10,000 பேருக்கு ரிசல்ட் இருக்குது அப்படின்னா ப்ராடக்ட்டு தப்பு இல்லை தானே. ஒன்று நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருப்போம் கண்டிப்பாக. ஸ்கின் கேர் ஃபாலோ பண்ண நான் இது சொன்னதில் ஏதாவது நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் விட்டுருக்கலாம், ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் டேரெக்டாக என்ன பண்ணீங்கன்னா என்கிட்ட சொல்லி, இது மாதிரி நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் 4-5 பேரை, நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்கிறத என்கிட்ட சொல்ல மாட்டீங்க. ஆனால் மொட்டையாக ப்ராடக்ட் ரிசல்ட் இல்லைன்னு வந்து சொல்கிறீங்கல்ல. அப்போ வந்து அதுக்கப்புறம் நான் துருவி துருவி கேட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரிய வருது, நீங்களே சொல்கிறீங்க. அப்போ அதை யாரு நான் உங்களை பண்ண சொன்னேன்னா சொல்லுங்களேன். யாராச்சும் ஹேர் ரிமூவல் பவுடரில் போய் மஞ்சள் பொடியை கலப்பாங்களா சொல்லுங்களேன்? எதுக்கு இப்படி பண்ணுறீங்க? நான் அந்த சிஸ்டர்கிட்ட எதுவுமே சொல்லிக்கல, எனக்கு உண்மையிலே சொல்கிறேன். இதே வேற ஏதாவது இதுக்கு பதில் நீங்கள் வேற ஏதாவது இந்த இது யூஸ் பண்ணீங்கன்னா, நான் சொல்லவே இல்லை இதை நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணீங்கன்னு சத்தியமாக எனக்கு இப்போ வரைக்கும் புரியலை. ஆனால் அப்படி இருந்துமே வந்து வேற ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணி வேற ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருந்துச்சுன்னா நான் என்ன சொல்கிறது சொல்லுங்களேன், என்ன பண்ணுறது? அதுக்கு தான் நான் சொல்ல வரேன், யாருக்கும் எந்த இதுவும் ஆகக்கூடாது, வேற ஒன்றுமே இல்லை. நீங்களா எடக்கு மடக்கா ஏதாவது யூஸ் பண்ணிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிட்டுனா யார் பதில் சொல்கிறது சொல்லுங்க? நான்லாம் பொறுப்பாக மாட்டேன். எதுக்கு நீங்கள் பண்ணுற மிஸ்டேக்குக்கு நான் பொறுப்பாக மாட்டேன். நீங்கள் வந்து ஏதாவது அது யூஸ் பண்ணுறேன், இது கலக்கிறேன், இது கலக்கிறேன் அப்படின்னா அது எனக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நான் அவங்கள்ட்ட வந்து எதுவுமே சொல்லலை, நான் அப்படியே விட்டுட்டேன். தயவு செய்து இந்த மாதிரி இந்த வீடியோ எதுக்குன்னா மித்தவங்க வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது. 4-5 பேர் இந்த மாதிரி எனக்கு ப்ராப்ளம் வந்திருக்கு, 4-5 பேர் தப்பாக யூஸ் பண்ணி. அப்படி இருக்கும்போது நான் இந்த வீடியோ போடுறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணி இது மாதிரி இதை மட்டும் சொல்லக்கூடாது, ரிசல்ட் இருக்கிறவங்களையும் நான் சொல்கிறேன். சும்மா வந்து வாயால் சொல்கிறதுக்கு என்ன, நிறைய இருக்குது. ஆனால் நிறைய அவ்வளவு இதுவும் நான் சொன்னால் ஒரு நாள் பத்தாது. இன்னொருத்தவங்க வந்து சீபா பிரசீலா கோயம்புத்தூர்லேருந்து, சிஸ்டர் ஒயிட்னிங் க்ரீம் சூப்பராக இருக்குது, நல்ல ரிசல்ட்டு சிஸ்டர். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, இன்னும் ஒரு 3 பாட்டில் வேணும் சிஸ்டர், நான் பேமெண்ட் போட்டு விட்றேன் சிஸ்டர். முகமே சைனிங்காக மாறிடுச்சு சிஸ்டர். ஒருத்தங்களா கொஞ்சம் ரிவ்யூஸ் மட்டும் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். வி சுகந்தி சென்னையிலேருந்து, will used after result I inform to uses அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Sis cream super sis, stop மட்டும் பண்ணிடாதீங்க சிஸ் அப்படின்னு ஹார்ட் போட்டு ஹக்லாம் அனுப்பியிருக்காங்க. இன்னொருத்தவங்க தேனியிலேருந்து ராணி தேனி, அவங்க வந்து ராஜி சிஸ் உங்ககிட்ட தான் கிளென்சிங் மில்க் வாங்கி யூஸ் பண்ணுற, ரொம்ப ரொம்ப ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு கிளென்சர் வீடியோ 9 ஹவர்ஸ்க்கு முன்னாடி போட்டிருந்தீங்க, அந்த கிளென்சர் யூஸ் பண்ண கேட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொன்ன அது கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும், அது உங்ககிட்டே கேட்குறேன், பொறுமையாக அனுப்புகிறோம், மெசேஜ் பண்ணுங்கள் சிஸ்டர்.
ஜெயப்பிரியா ஆர் ஜெயப்பிரியா விருதுநகர்லேருந்து, நான் அவ்வளோ கலர் ஆகி, ஏன்னா நான் அவ்வளோ கலர் ஆகியிருக்கேன். அதுக்கு முன்னாடி அனுப்புனது நான் ஸ்க்ரீன்ஷாட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்போ அதுக்கு முன்னாடி உள்ளது வந்து நான் நல்ல ரிசல்ட் இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் உள்ளதை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ஆனால் நான் யூஸ் பண்ணி இந்த 3 டேஸில் நான் ஷாக் ஆகிட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் சிஸ் என்னாச்சுன்னு கேட்டேன். ஏன்னா நான் அவ்வளோ கலர் ஆகியிருக்கேன். Thank you sister, love you sister. சத்தியமாக சொல்கிறேன், உங்ககிட்ட உங்கள் ப்ராடக்ட்டுக்கு நான் அடிக்ட் ஆகிட்டேன். என்னை எல்லாரும் கேட்குறாங்க என்ன கலர் ஆகிட்டேன்னு. ஜெயப்பிரியா சொல்லிட்டேன். Hi sister, 7 days challenge க்ரீமை நான் டே டைமில் யூஸ் பண்ணுறேன். 3 டேஸாக யூஸ் பண்ணியிருக்கேன். எத்தனையோ Cream Use பண்ணி மணி மட்டும் தான் வேஸ்ட்டு பண்ணியிருக்கேன். ஆனால் ரிசல்ட் கிடச்சதே இல்லை. ஆனால் உங்கள் நான் யூஸ் பண்ணி இந்த 3 டேஸில் நான் ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister, love you sister. Vidya Chennai அவங்களும் சொல்லியிருக்காங்க. அவங்க பொறாமப்படுறாங்கன்னா நீ வளர்றன்னு அர்த்தம். யாருக்காகவும் கிவ் அப் பண்ணாதம்மா, கடவுள் பக்தியோடு இருக்க, யாரோட பொறாமையும் உன்னை ஒன்றும் பண்ணாதுடா, நீ தொடர்ந்து முயற்சியோடு வச்சு பெறு. ஃபேஸ் நல்ல வெள்ளையாக ஆகியிருக்கு, தேங்க்ஸ்டா. நானும் நிறைய ட்ரை பண்ணேன், பட் இந்த க்ரீம் வந்து சூப்பர்டா. எனக்கு செகண்ட் க்ரீம்க்காக வெயிட்டிங். இப்போ க்ரீம் 10 டேஸ் வரும்னு நினைக்கிறேன். ஃபேஸ் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, தேங்க்ஸ்டா அப்படின்னு வித்யாக்கா சென்னையிலேருந்து அனுப்பி சொல்லியிருக்காங்க. பவித்ரா ஏஞ்சல் சென்னை, அவங்க வந்து நைட் க்ரீம் 3 பாக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி வாய்ஸ் போட்டிருக்காங்க. அது என்னன்னு இப்போ கேட்க முடியாது, ஏன்னா ஸ்க்ரீன்ஷாட் இல்லை. Don't feel சொல்கிறதுலாம் சொல்லிட்டு தான் இருப்பாங்க, அதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க. நான் பேமெண்ட் பண்ணுறேன். 3 க்ரீம் கேட்டிருக்காங்க பவித்ரா ஏஞ்சல். அவங்க வந்து க்ரீம் சூப்பராக இருக்குது அப்படின்னு அகைன் 3 பாக்ஸ் கேட்டிருக்காங்க. எஸ் பூமிகா தேனி, அவங்க வந்து என் பொண்ணு உங்கள் கிளென்சிங் மில்க்கும் 7 டேஸ் க்ரீமும் 5 டேஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கா. நிஜமாவே சொல்கிறேன்ப்பா, ரொம்ப நல்ல ரிசல்ட்டு விசிபிளாக தெரியுது, thank you sis அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. ஆனந்தி சென்னை, நம்மளுக்கு சென்னையிலேருந்து தான் நிறைய customer. Sister cream super result அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு அனுப்பியிருக்காங்க. Super result, I am very happy, இது எல்லாமே உங்களால் தான், so thank you so much dear அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. அக்ரம் ராமநாதபுரம் அப்படின்னு அக்ரம்னு பேர். Hi sister, 7 days cream 2 வேணும், செகண்ட் டைம் உங்ககிட்ட ஆர்டர் போடுறேன், நல்லா இருக்குது. பிளாக் மார்க் குறைய போகிறதுக்கு ஏதாவது க்ரீம் சொல்லுங்கள். Cleansing milk super, cream super. அப்புறம் பிளாக் மார்க்குக்கு மட்டும் எனக்கு வேறு க்ரீம் சொல்லுங்கள், இன்னும் க்ரீம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. பிளாக் டாட்ஸுக்கு ஃபேர்னஸ் க்ரீம் வாங்கி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கிளென்சிங் மில்க் வாங்கியிருக்காங்க. ஷாலினி சென்னை, அவங்க வந்து 2 டேஸ் யூஸ் பண்ணுற ரிசல்ட்டு சூப்பர், thank you அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. நிவேதா திருவண்ணாமலை, அவங்க வந்து I am really so happy to see the thanks a lot and special thanks to surprise gift. VR Divya Kanyakumari, அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, ஹாய் சிஸ், க்ரீம் சூப்பராக ஒர்க் ஆகுது, thank you sis அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏ பிரியா தஞ்சாவூர், அவங்க வந்து செம்மையாக இருக்குது சிஸ், ஒன் டேயில் பிம்பிள்ஸ் குறைஞ்சி இருக்குன்னு என் சிஸ்டர் சொன்னால் செம்ம happy. All credit goes to Raji sister அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. ஒன் டேல பிம்பிள் குறைஞ்சிட்டான் நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணி க்ரீம் போட்டு. சரண்யா சென்னை அவங்க வந்து ஹாய் சிஸ், க்ரீம் நல்லா இருக்குது, இன்னொன்று வேணும், அப்புறம் ஃபேஸ் வாஷ் கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து எம் பிரியா அம்பை, திருநெல்வேலி அம்பையிலேருந்து toner, cleansing milk, night cream செம்ம result sister, thank you so much sis. Day cream எவ்வளோ அப்படின்னு சொல்லி அடுத்து கேட்டிருக்காங்க. நம்மக்கிட்ட ஒரு டைம் வாங்கினவங்க நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வாங்குவாங்க, நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணி ரிசல்ட் கிடைச்சவங்க. அப்புறம் R Arunadevi Madurai, hi sister, உங்கள் நைட் க்ரீம் செம்ம ரிசல்ட், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, thank you sister. நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ரிசல்ட் இருக்கும்னு, செம்ம ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன், ரொம்ப thanks sister. Face wash and cleansing milk how much? அதான் ஃபஸ்ட் டைம் வாங்கினவங்க எல்லாருமே திரும்ப வாங்கிடுவாங்க. இன்னொரு விஷயம் சொல்லாமல் விட்டுட்டேன். மதுரையிலேருந்து வாசுதேவியா வாசுகி தேவியோ ஒரு சிஸ்டர், மறந்துட்டேன் அதை சொல்கிறதுக்கு. இந்த மாதிரி நிறைய இருக்குது. அவங்க வந்து அவங்க பொண்ணை வந்து பாப்பாவை வந்து ஸ்கூலுக்கு விட போவாங்களாம் டெய்லியுமே. அவங்க டீச்சர்ஸ் பார்த்துட்டு கேட்டாங்களாம், எப்படி ஃபேஸ் இவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு எப்படின்னு கேட்டாங்களாம். அப்புறம் நம்ம ப்ராடக்டை சொன்னாங்களா. அப்புறம் அவங்களும் இவங்க கிட்ட சொல்லி வாங்கி தர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இவங்க நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டு பேமெண்ட்டே பண்ணிட்டாங்க. நம்ம அனுப்பியே விட்டுட்டோம் அவங்களுக்கு. Sai Mukunda Bangalore, cream maximum 3 days அதிகம்பா, சீக்கிரம் எனக்கு அனுப்புங்க ப்ளீஸ். இது என்னது? ஓ, க்ரீம் நான் ஃபஸ்ட்டு வாங்கினவங்க ரெண்டாவது வாங்கி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு. எம் சுரேஷ்குமார் சென்னை அவங்க வந்து ஹாய் அக்கா, எனக்கு நைட் க்ரீம் வேணும் அக்கா, அப்போது அக்கா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுவீங்க. ஹாய் அக்கா, I order cleansing milk and night cream, the results was very nice அக்கா, ஸோ தேங்க்ஃபுல் அக்கா, I like it very much அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. அவங்க ஆர்டர் போட்ட நேம் வந்து சுரேஷ்குமார், ஆனால் அவங்க பேசினது பொண்ணு தான். ரதிப்ரியா சிவகங்கை அவங்க வந்து hi sister, Opal cleansing milk எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. Thank you for the cream, நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, தேங்க்யூன்னு. அப்புறம் பிரியா சிவகங்கை அவங்க வந்து சிஸ்டர் நைட் க்ரீம் யூஸ் பண்ணுறேன், நல்லா இருக்குது, என்ன சோப் யூஸ் பண்ணலாம், நீங்கள் என்ன சோப் யூஸ் பண்ணுறீங்க, என்ன டே க்ரீம் யூஸ் பண்ணுறீங்க, என்ன சன்ஸ்க்ரீன் போடுறீங்கன்னு கேட்டிருக்காங்க. நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஷாலினி சென்னை அவங்க வந்து வேறு லெவல் சிஸ்டர், 7 days cream நான் என்னோட மாமாவுக்கு தான் வாங்கினேன், அவங்க போலீஸ் சிஸ்டர், ரொம்ப டேனில் டேர்ன் ஆகி இருந்தாங்க. உண்மையாக சொல்கிறேன் சிஸ்டர், அந்த 7 days cream super hero, நம்பவே முடியல சிஸ்டர். நீங்கள் சொன்ன மாதிரி ப்ராப்பர் ஸ்கின் கேர் ஃபாலோ பண்ணால் கலர் அப்படியே மெயின்டைன் ஆகுது சிஸ்டர். Thank you sister. எல்லாரும் கேட்குறாங்களாம் சிஸ்டர், இந்த கிரெடிட்லாம் உங்களுக்கு தான் சிஸ்டர். கிளென்சிங் மில்க் சொல்லவே வேணாம், ஒர்த்து சிஸ்டர். எவ்வளோ டே வெயிட் பண்ணி வாங்கினதுக்கு வேறு level sister. I am so happy sister. Thank you Raji sister. உங்கள் வீடியோலாம் ஒன்று விடாமல் நான் பார்த்துடுவேன் சிஸ்டர். நீங்கள் இன்னும் நிறைய சக்ஸஸ் ஆகணும் sister. My best wishes. You are my big inspiration. Your speech very motivated sister. You are the best அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. ஷைனி சென்னை, ஷைனி அவங்க பேர், சென்னை. அப்புறம் வந்து கௌசல்யா திருவள்ளூர், அவங்க வந்து கிளென்சிங் மில்க் யூஸ் பண்ணுற ஃபேஸ் நல்லா மாய்ஸ்சரைசிங்காக சூப்பராக இருக்குது சிஸ். என்னோட பிரதர் ஃபேஸ் அண்ட் நெக் ரொம்ப டேனாக இருக்கும், அதுக்கு நைட் க்ரீம் போடலாமான்னு கேட்டிருக்காங்க. எனக்கு வந்து ஒரு நைட் க்ரீமு அடுத்து ப்ராடக்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க. அமௌண்ட் சொல்லுங்கள், நான் இன்னும் எனக்கு அர்ஜென்ட்டாக வேணும், அனுப்பணும். ரிசல்ட் சொல்லிட்டு திரும்ப ப்ராடக்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க. மாயா சுரேஷ் அவங்க அனுப்பியிருக்காங்க. அவங்க வந்து கேரளா, அவங்களுக்கு வந்து தமிழ் தெரியாது. பிக்மெண்டேஷன் கிளியர் தேங்க்ஸ்டா அப்படின்னு போட்டிருக்காங்க. பிக்மெண்ட் எல்லாம் கிளியர் ஆயிடுச்சா நமக்கு ப்ராடக்ட் யூஸ் பண்ணி. மகாலட்சுமி சென்னை, அவங்க வந்து பார்சல் ரிசீவ் பண்ணோன்னே யூஸ் பண்ணிட்டு சொல்கிறேன்னு சொன்னாங்க. சிஸ்டர் க்ரீம் சூப்பராக இருக்குது, thank you so much அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்காங்க, இமோஜிலாம் போட்டு. Fazeela fashion best whitening cream. நேற்று நான் வீட்டுக்கு போனேன் இல்லையா, அவங்க தான் இது டேரெக்டாக நான் போய் கொடுத்தது, க்ரீம் கொடுத்தது. Best whitening cream sister, whitening soap இருக்கான்னு கேட்டிருக்காங்க. Amudha Salem, product received sister, use பண்ணிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து அகைன் ஆர்டரே போட்டுட்டாங்க திரும்ப ஒரு set. Vidya Chennai, thank you sister, உங்கள் வீடியோ டெய்லி பார்க்குற லைஃப்பில் நல்லா வரணும். என் மகள் ராஜிக்காக நான் கடவுளிடம் வேண்டிக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. சின்ன பொண்ணு, நிறைய பொறுமை பொறுமை இருக்குமா உனக்கு? எவ்வளோ பொறுமையாக இருப்போமோ வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். Happy customer. இந்த மாதிரி நிறையா நிறைய இருக்குது. ஆல்ரெடி 20 நிமிஷம் வந்திருக்கு வீடியோ. இன்னமும் நான் இதை காமிச்சு பேசிகிட்டு இருந்தேன்னு வைங்களேன், ஒரு நாள் கூட பத்தாது. அவ்வளோ நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் க்ரீம் அவங்க சொல்லும்போது நான் வீடியோ இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த ஒரு 2-3 பேர் ரிசல்ட் இல்லைன்னு சொன்னாங்களே, அப்போ தான் நான் வந்து இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப லேட்டாக தான் அந்த ரிவ்யூ வர்றதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க ஆரம்பித்தேன். இன்னும் எடுத்தால் நிறைய ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலாம், நிறைய உங்கள் கூட ஷேர் பண்ணலாம். நான் சேர்த்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக ஒரு வீடியோவாக அதை எடிட் பண்ணி நான் ஃப்ரீயாக இருக்கும்போது அப்லோட் பண்ணுறேன். இது எல்லாமே வந்து அதுக்கப்புறம் இன்னும் நான் சொல்லாமல் விட்டுருக்கேன். காரைக்குடியிலேருந்து பானு சிஸ்டர், அப்புறம் வந்து மணிமாலா சிஸ்டர் சிவகங்கையிலேருந்து, அப்புறம் செல்வி தூத்துக்குடியிலேருந்து செல்வி சிஸ்டர், அப்புறம் வந்து சுபஸ்ரீ, நம்மளோட சுபஸ்ரீ சிஸ்டர், நம்மளோட எல்லா வீடியோலையும் அவங்க கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப ஸ்வீட்டு அவங்க வந்து. அவங்களும் நம்மக்கிட்ட நிறைய ப்ராடக்ட். வேறு யாரெல்லாம் நாகர்கோயிலேருந்து வந்து இவங்க அது யார், அஜிமா சிஸ்டர், அப்புறம் வந்து இப்போ ஆர்டர் போட்டாங்களா லாஸ்ட்டாக அவங்க யார், வெரிட்டி லைஃப் கிளென்சர் ஆர்டர் போட்டாங்களா, மெர்லின் ஜோன்ஸ். இந்த மாதிரி இன்னும் சொல்கிறதுக்கு நிறையவே இருக்காங்க. மெர்லின் ஜோன்ஸ் சிஸ்டர் அவங்களாம் என்னை நேரில் பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நான் சொல்கிறேனே, இவ்வளோ பேர் எனக்கு வந்து நிறைய ஆயிரக்கணக்கான பேர் வந்து ப்ராடக்ட் நல்லா இருக்குன்னு சொல்லும்போது ஒரு ஆள் ரிசல்ட் இல்லைன்னு சொன்னால் நான் அதை எப்படிங்க ஏற்றுப்பேன் சொல்லுங்களேன். நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, அதை என்கிட்ட கேட்டிங்கன்னு வைங்களேன், சிஸ்டர் எனக்கு ரிசல்ட் இல்லை, நான் என்ன மிஸ்டேக் பண்ணியிருப்பேன், எதனால் இருக்கும் அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் பொறுமையாக உங்களுக்கு எல்லாமே கிளியர் பண்ணிடுவேன். ஆனால் எடுத்தோடனே வந்து க்ரீம் வேஸ்ட்டு, காசு வேஸ்ட்டு, க்ரீம் ரிசல்ட் இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் வந்து எனக்கு ஆயிரக்கணக்கான பேர் எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதை நான் பெருசாக எடுப்பேனா? ஒரு ஆள் வேஸ்ட்டுன்னு சொல்கிறத நான் பெருசாக எடுப்பேனா? நீங்களே யோசிச்சு பாருங்கள். நீங்கள் என் இடத்துல இருந்தால் என்ன எடுப்பீங்க? அதனால் இனிமேல் ப்ராடக்ட் உங்களுக்கு ரிசல்ட் இல்லை அப்படின்னா என்கிட்ட என்ன ரீசன் இருக்குன்னு என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கிறேன். அதை விட்டுட்டு எடுத்தோடனே வேஸ்ட் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. அப்படி வேஸ்ட்டான ப்ராடக்டை உங்ககிட்ட சேல் நான் பண்ண மாட்டேன். அப்படி பண்ணணுங்கிற எந்த அவசியமே கிடையாது. அதான் சொல்கிறேன், இவ்வளோ பேருக்கு ரிசல்ட் இருக்குது, ஏன் நம்மளுக்கு இல்லை அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணோம்னு யோசிச்சு பாருங்க. அப்புறம் லத்தீஃபா சிஸ்டர், உங்களை வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேனே, நீங்கள் எதுவும் கோவிச்சுக்காதீங்க. நான் வந்து எனக்கு இப்படி ஒருத்தவங்களை நம்ம சொன்னால் ஒரு 4-5 பேருக்கு வந்து அதாவது ரிசல்ட் இல்லை அப்படின்னு நினைக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு கிளியரன்ஸ் கிடைக்கும். அதனால தான் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக தான், வேறு எதுவும் இல்லை. உங்கள் மேலே எனக்கு வருத்தம் தான், கோவம்னு நான் சொல்ல முடியாது, ஏன்னா உங்கள் மேலே நான் கோவப்பட முடியாது. ஒரு வருத்தம் தான், வேற ஒன்றும் இல்லை. இப்படி நான் சொன்னதுக்கு மாறாக பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான். அடுத்து ரிசல்ட் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கீங்க. Okay, thank you sister. ப்ராப்பராக வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள் எதுனாலும் சரி, அப்போ தான் ரிசல்ட் இருக்கும். இல்லைனா ரிசல்ட் இல்லைனா என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்புறேன். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.